என் அன்பு குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம். நான் சொல்லப் போறது வெரி வெரி முக்கியம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ சவால்கள், எத்தனையோ குழப்பங்கள், அதுல நம்ம மனசு அப்படியே எடக்கு மடக்கா போயிடாம இருக்கணும்ல. அதுக்கு ஒரு அருமையான பிரார்த்தனை இருக்குங்க, நம்ம புனித quran ல இருக்கு. அந்த துவா பிரார்த்தனை என்ன சொல்லுதுன்னா, நல்லா காது கொடுத்து கேளுங்க. எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர் வழியை காட்டியபின் எங்கள் இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத் என்னும் நல்லருளை அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெருங்கொடையாளியாவாய் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். அல்குர்ஆன் 3:8. சும்மா அப்படியே படிச்சுட்டு போயிடாதீங்க, இதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. பாருங்களேன், நம்மள எது சரி எது தப்புன்னு அப்படியே கைப்பிடிச்சு வழி நடத்துனது யாரு? இந்த ஒரு அல்லாஹ்வுதான். அவன் நமக்கு ஒரு நேர்வழியை காட்டியிருக்கான். ஆனா இந்த உலகத்துல எத்தனையோ ஆசைகள், எத்தனையோ குழப்பங்கள், இந்த செல்போன், அந்த சினிமா, பிரண்டுங்க கூட சேர்றதுன்னு ஏகப்பட்டது இருக்கும்ல. அப்ப அப்படியே நம்ம மனசு தடுமாறி அந்த நேர்வழியில இருந்து எங்கேயாவது சட்டுன்னு விலகிடக்கூடாதுன்னு கேக்குறோம், பாத்துக்கோங்க. அப்படியே நம்ம மனசு கெட்டு போகாம இருக்கணும்னு இறைவன் கிட்ட கெஞ்சுவோம். ஐயோ இறைவா, நீ காட்டின நல்ல வழிய விட்டு என் மனசு மாறாம பாத்துக்கோப்பா அப்படின்னு. அப்புறம் உன் புறத்திலிருந்து எங்களுக்கு நல்லருள் குடுப்பா ன்னு கேக்குறோம். ஒரு கஷ்டம்னா, ஒரு வேதனைனா, ஒரு சந்தோஷம்னா எல்லாத்துக்கும் அப்படியே அவன் குடுக்கிற ரஹ்மத், கருணைதான் நம்மள காப்பத்தும். அவன் இல்லாம நம்ம யாருமே இல்லைங்க. அவன்தான் எல்லாம் கொடுக்கிறவன், எல்லாம் வல்லவன். அதான் நிச்சயமாக நீயே பெருங்கொடையாளியாவாய் ன்னு சொல்லுது. அப்படிப்பட்டவன் கிட்ட நம்ம மனசு மாறாம இருக்கணும்னும் அவனோட ரஹ்மத் நம்ம மேல இறங்கணும்னும் கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? நீங்களும் முடிஞ்சா இந்த துவாவை அப்படியே உங்க வாயில சொல்லி பாருங்க, மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சின்ன வயசுல இருந்து பெரியவங்கிற வரைக்கும் இது எல்லாருக்கும் தேவைப்படுங்க. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.